ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. November மந்த்துக்கான salary எப்போ வரும், நவம்பர் மந்த் ஊக்கத்தொகை எப்போ வரும் அப்படிங்கிறது பெரும்பாலான தன்னார்வலர்களினுடைய கேள்வி. ஸோ இதுக்கு வந்து நம்ம அட்மின் தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மேபி நெக்ஸ்ட் வீக் வந்து நமக்கு சேலரி க்ரெடிட் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா, நம்மளுக்கான அந்த சேலரி ஃபைல் வந்து இப்போது ப்ராசஸில் இருக்குது. இதை வந்து நெக்ஸ்ட் வீக் நமக்கு பேங்க்குக்கு அனுப்புனாங்க அப்படின்னா, பேங்க்கு அனுப்பிச்ச அடுத்த நாளே இல்லை அதுக்கு அடுத்த நாள், ஒரு நாள் இல்லை 2 நாளில் வந்து தன்னார்வலர்களுடைய அக்கௌண்ட்டில் சேலரி வந்து க்ரெடிட் ஆகிடும். ஸோ அடுத்த வாரம் மோஸ்ட்லி நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் ஐடிகே சர்டிஃபிகேட் இஷ்யூமே வந்து இன்னும் போயிட்டே தான் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் இன்னும் டவுன்லோட் பண்ணாமலே இருக்காங்க சர்டிஃபிகேட்டு. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, டவுன்லோட் பண்ணுறவங்களுக்கு வந்து சிக்னேச்சரோ இல்லை QR கோடோ இல்லாமல் வருது. அண்டு இப்போது ரீசெண்டாக நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற இஷ்யூ அப்படின்னு பார்த்தோன்னா, சர்டிஃபிகேட்டே வந்து டவுன்லோடே ஆக மாட்டுது, அப்படி பிளாங்காகவும் வந்து வர செய்யுது. ஸோ இந்த மாதிரியான இஷ்யூ எதனால் வருது அப்படிங்கிறத செக் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ செக் பண்ணிவிட்டு திரும்பவும் நம்ம எப்போ டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கண்டிப்பாக வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் டவுன்லோட் பண்ணால் நம்மளால் டவுன்லோட் பண்ண முடியும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக காத்திருப்போம். அதே போல் தன்னார்வலர்கள் நிறைய பேர் செய்கிற ஒரு தவறு, நம்ம வந்து தமிழ்நாடு முழுக்க உள்ள குரூப்ஸ் தான் இந்த ஐடிகே வாலண்டியர்ஸ் கிரீவன்சஸ், அப்புறம் ITK selected images, ITK selected videos, ITK volunteers TN group. So volunteers TN group வந்து இப்போது ஒன்லி அட்மின்ஸ் மட்டும் மெசேஜ் பண்ணுற மாதிரி ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. மற்ற 3 குரூப்லேயும் வந்து நம்ம மெசேஜ் பண்ண முடியும். அப்போ வந்து உங்களுடைய வாலண்டியர் ஐடி, பாஸ்வேர்டு இதெல்லாம் வந்து தயவு செஞ்சு ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா யாராவது மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் நம்மளுக்கு யாராவது நம்மளுடைய அட்மினே கேட்குறாங்கன்னா கூட பர்சனலாக வந்து நம்ம மெசேஜாக அனுப்பிச்சிக்கலாம். மற்றபடி குரூப்பில் வந்து யாரும் வாலண்டியர் ஐடி, உங்களுடைய டீட்டெயில்ஸ் எதுவுமே வந்து ஷேர் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அந்த மாதிரி யாரும் வந்து ஷேர் பண்ணாதீங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு அந்த பாட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வரும் இல்லைங்களா, அதை வந்து நமக்கே தெரியாமல் நம்ம கிளிக் பண்ணிட்டோன்னா நம்மளுடைய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் வந்து திருடு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம டேட்டாஸ் எல்லாத்தையும் வந்து அவங்க கலெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் வந்து அதை நம்ம டச் பண்ணக்கூடாது. அப்படியே நம்ம டச் பண்ணிட்டாலும் திரும்ப திரும்ப அந்த குரூப்பில் நம்ம சென்ட் பண்ணுற மாதிரியும் வந்து வந்துடும். ஸோ ரீசெண்டாக இந்த இஷ்யூ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம ஐடிகே வாலண்டியர்ஸ் கிரீவன்ஸ் குரூப்லேயே வந்து அத்தனை மெசேஜ் வந்து ஃபுல்லாக பாட் மெசேஜாக வந்து வந்திருக்கும். அதை வந்து டச் பண்ணக்கூடாது, அந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணாதீங்க அப்படின்னு எப்படி சொல்லியும் நம்ம தெரியாமல் டச் பண்ணால் கூட அது அகைன் ஃபார்வர்ட் ஆகுற மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி எந்த குரூப்பில் வந்தாலும் சரி, நம்ம வாலண்டியர்ஸ் டிஎன் குரூப் தான் அப்படின்னு இல்லை, நீங்கள் இருக்கிற எந்த குரூப்பில் வந்தாலும் அந்த மாதிரியான மெசேஜ் மட்டும் எக்காரணத்தை கொண்டும் எப்போவுமே வந்து கிளிக் பண்ணிடாதீங்க.
அதே போல் வந்து இன்னும் நம்மளுக்கு பெண்டிங் இருக்கிறது வந்து இந்த SC ST work வந்து நம்ம பார்த்துருப்போம். அதுக்கான மதிப்பூதியமும் பெண்டிங்கில் இருக்கும். ஸோ அதுவுமே சீக்கிரமாக வந்து கொடுத்துருவாங்க. மற்றபடி வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக வந்து கேளுங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு ஸ்கூல் வந்து மழையின் காரணமாக லீவ் விட்டாங்க அப்படின்னா ஐடிகே நம்ம இல்லம் தேடி கல்வியும் வந்து லீவ் விட்டுறது பெஸ்ட்டு. ஏன்னா அந்த மழையில் மழை பெஞ்சிட்ருக்கப்ப பிள்ளைங்க வந்து வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால் ரிஸ்க் எடுத்து நம்ம எடுக்க வேண்டாம். Thank you.